சிந்தையில் சிவமணம் வீசுது தினம் தினம் அறிவாயமரேசா. உன்னுடன் கலந்திடும் நாள் எது சொல்லிடு, உன்னுடன் கலந்திடும் நாள் எது சொல்லிடு, வரமதை உடன் தருமே எங்கள் அருணாச்சல சிவமே.
ஹர ஹர சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம். அபயம் அபயம் அண்ணாமலையே ஹர ஹர சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம்.
கிருஷ்ணா. மகோன்னதமான உஜ்ஜைன் அவந்திகா தேசம். அந்த இடத்துல மொத்தம் எண்பத்தி நாலு சிவலிங்கங்கள் உண்டு. அதுல ஒருத்தர் இவர், வடலேஸ்வர் அப்படின்னு பேரு. வட அப்படின்னாலே ஆலமரம். அந்த ஆலமரத்துக்கு கீழ இருக்கக்கூடிய சிவபெருமான். எண்பத்தி நாலு லட்சம் பிறவிகள் எல்லாருக்கும் உண்டுன்னு சொல்லுவோம் இல்லையா? அதுபோல இங்க எண்பத்தி நாலு சிவலிங்கங்கள் இருக்கா. இந்த இடம் வந்து அவ்வளவு அழகா சித்தவட் அப்படின்னு பெயர். க்ஷிப்ரா நதி, இங்க இருக்கிற இந்த நதி பேரு க்ஷிப்ரா நதி அப்படின்னு பெயர். இதோ இந்த வடவிருட்சம் மாதா பார்வதி தேவி அழகா நட்டு வளர்ந்த ஒரு வட விருட்சம். க்ஷிப்ரா நதி நதி அப்புறம் வட விருட்சம்.